வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 4,50,000 தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சின்ன வீடியோ தான், அதனால் ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்கள். நிறையா நண்பர்கள் இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோஸ் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 4,50,000 தான் சொல்கிறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது, 2.5 ஏக்கர் தாங்க இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றியும் பச்சை பசேன்னு இருக்குது. கீரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, சின்ன சின்ன கீரை வகைகள்லாம். இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் வீடியோஸாக போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக பிரித்து போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக பிரித்து போட்டிருக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான வீடியோஸை போய் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் தோட்டங்கள், அது போக வீடுகள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோங்க. இதெல்லாமே நம்ம சேனலுக்கு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குது எங்களுக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 4,50,000 சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 50 சென்ட் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. மணியாச்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்துட்டு திருநெல்வேலி போகிற வழியில் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. மணியாச்சிலேருந்துட்டு தெய்வ செயல்புரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் பூவானி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. 22 அடி மண் பாதையில் இந்த இடம் இருக்குதுங்க. நல்ல வசதியாகவும் இருக்குது உங்களுக்கு, பச்சை பசேன்னு இருக்குது சுற்றியுமே. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் 4,50,000 டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது மாதிரியான வீடியோஸ்லாம் பார்த்து தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.